நமக்கு டீயே போட தெரியாதுன்னு வச்சுக்கலாம். வாழ்க்கையில் டீயே நம்ம போட்டது இல்லை, முதல் முறையாக டீ போடுறோம், இதில் தான் போட போகிறோம். நமக்கு தெரிஞ்ச சிந்தனை டிக்கேஷனும் பாலும் சர்க்கரையும். ஆனால் எவ்வளோ போடணும்னு எனக்கு தெரியல. நான் இவ்வளோ தூரம் டிக்கேஷன் யூஸ் பண்ணியிருக்கேன், இவ்வளோ தான் பால் ஊற்றிருக்கேன், ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டேன், டீக்கு தேவையான எல்லாம் போட்டேன். ஆனால் ரிசல்ட் என்ன ஆகுங்க? கசப்பு, பயங்கர கசப்பு, நல்லாவே இல்லை, இதெல்லாம் ஒரு டீயா அப்படின்னு திட்டுறாங்க. நீங்கள் வாதாடுறீங்க, உள்ள பால் ஊற்றிருக்கேன், சர்க்கரை போட்டிருக்கேன், ஆனால் ஏன் நல்லா இல்லை ஏன் நல்லா இல்லைன்னு பத்து மணி நேரம் நீங்கள் பேசினாலும் ஒரே பதில் தான், எல்லாம் போடுறது முக்கியம் அல்ல, எதை எவ்வளோ போடணுங்கிறது தான் முக்கியம். நீ உள்ள பாலே ஊற்றிருந்தாலும் அது மைனாரிட்டியாக இருந்தால் ஜெயிக்க முடியாது. டிக்கேஷனுக்கு ப்ளஸ்ஸாக மைனஸாங்கிறது பிரச்சனை இல்லை, அது அதிகமாக இருந்தால் அதுதான் ஜெயிக்கும். நான் இப்போ ப்ளஸ் மைனஸை பற்றி பேசலை, எது அதிகமோ அதுதான் சக்ஸஸ் பண்ணும். அது உடலில் மாற்றத்தை கொடுக்கும், அறிவில் மாற்றத்தை கொடுக்கும், என் குழந்தைங்க கிட்ட மாற்றத்தை கொடுக்கும், என் சமுதாய மாற்றத்தை உருவாக்கும். இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, எந்த பொருளையோ எந்த நபரையோ எந்த குணத்தையோ நீங்கள் பலமுறை உங்கள் காந்தத்தில் பதிவு செய்கிறீர்களோ, நீங்கள் விரும்பினாலும் விரும்பினாலும் உங்கள் வாழ்க்கை அதன் பாதையில் தான் போகும். நான் பண்ண ஒரே விஷயம் பதிவை உருவாக்குனது தான். ஆனால் வாழ்க்கை மாற்றத்தை இயற்கை உருவாக்கிக்கிட்டே தான் இருக்கும் இல்லையா?